السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. அல்லாஹு தஆலா நாம் செய்த பாவங்களை எல்லாம் மன்னிப்பானாக. நோயற்ற நீண்ட ஆயுளை, குறைவற்ற செல்வத்தை தந்து அவனுக்கு பொருத்தமான வாழ்வை நாம் வாழ்வதற்கு அல்லாஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. மௌத்துக்கு முன்பாக தௌபா செய்து பாவ மன்னிப்பு தேடி நல்ல மனிதனாக மாறி கலிமா சொல்லி மரணிக்கும் பாக்கியத்தை அல்லாஹு தஆலா நமக்கும் எல்லா மக்களுக்கும் வழங்குவானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உதுஉல்லாஹ வ அன்தும் மூகினூன பில் இஜாபதி. நீங்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்யும் பொழுது, அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கின்ற போது நீங்கள் கேட்கும் துஆக்களை நிச்சயம் அல்லாஹு தஆலா ஏற்றுக்கொள்வான். நீங்கள் கேட்பதை அல்லாஹ் நிச்சயம் தருவான் என்ற மன உறுதியோடு துஆ கேளுங்கள். அல்லாஹ் எங்க தரப்போறான் என்று நினைச்சி சந்தேகத்தோடு மன உறுதி கொள்ளாமல் துஆ கேட்காதீங்க. வாழமோ மக்களே, நீங்களை விளங்கிக் கொள்ளுங்கள். அன்னல்லாஹ நிச்சயமாக அல்லாஹு தஆலா லா யஸ்தஜீபு ஒரு ஆளுடைய துஆவை, லா யஸ்தஜீபு துஆஅன், ஒரு துஆவை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்ள மாட்டான். யாருடைய துஆவை? மின் கல்பின் காஃபிலின், நம்பிக்கை இல்லாமலும் மன உறுதி இல்லாமலும் மன ஓர்மை இல்லாமலும் யார் துவா கேட்கிறாங்களோ அவர்களுடைய துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். எனவே எப்போது நீங்கள் பிரார்த்தனை செய்தாலும், எப்போது நீங்கள் துவா கேட்டாலும் கேட்டதை இறைவன் தந்தே தீருவான் என்ற மன உறுதியோடு கேளுங்கள். கேட்கும் உங்களுக்கு உறுதி இருந்தால் அல்லாஹ் தருவதும் உறுதியாகும் என்று சொன்னார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முஸ்னதே அகமது என்ற கிதாபில நாம் ஒரு அழகான நிகழ்ச்சியை பார்க்கிறோம். ஒரு நாள் ஒரு வெளியூர்காரர், வெளியூர் வாசி மதினாவுக்கு வருகிறார். மதினா மாநகருக்கு எதற்காக வருகிறார்? இஸ்லாத்தை பற்றி தெரிந்து கொள்வதற்காக, மக்களுக்கு இஸ்லாத்தை போதிக்கக்கூடிய அல்லாஹ்வின் தூதரை சந்தித்து அவர்களை பற்றியும் தெரிந்து கொள்ளும் நோக்கத்திலே நாயகத்தை பார்ப்பதற்காக ஒரு வெளியூர் வாசி மதீனாவுக்கு வந்தார். ரசூலுல்லாஹை வந்து சந்தித்தார். அப்பொழுது பெருமானார் தன்னை சந்திக்க வந்த அந்த ஆளுக்கு அவருடைய ஈமானை உறுதிப்படுத்துவதற்காக பெருமானார் மதினமா நகரத்திலே ஒரு பெண்மணி அந்த காலத்தில் வாழ்ந்தாங்க. ஒரு சஹாபித்தான பெண்மணி. அந்த பெண்மணி ஈமானிலே உறுதி உடைய இறை நெருக்கம் பெற்ற இறை நெருக்கம் பெற்ற பெண்ணாக அந்த அம்மா இருந்தாங்க. ஈமானிலே உறுதி கொண்ட இறை நெருக்கமுடைய அந்த பெண்ணுடைய வீட்டை ரசூலுல்லாஹ் தன்னை சந்திக்க வந்த அந்த ஆளுக்கு காட்டினாங்க. அந்த ஆள்கிட்ட ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த வீட்டை பார்த்து கொள்ளுங்கள், இந்த வீட்டை பார்த்து கொள்ளுங்கள், இந்த வீட்டில் ஒரு பெண்மணி வாழ்றாங்க. அந்த பெண்மணி ஈமான்ல ரொம்ப ஸ்ட்ராங்கு, ரொம்ப உறுதியான பெண்மணி, அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்ற பெண் அந்த பெண். அந்த பெண்ணை பற்றிய ஒரு வரலாறு உனக்கு சொல்லுகிறேன், கேட்டுக்கொள் என்று கூறிவிட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அந்த அம்மா ஒரு நாள் அல்லாஹ்வின் பாதையில சஹாபாக்களோடு சேர்ந்து போனாங்க போர் செய்வதற்காக. போகும் பொழுது அந்த அம்மாவுக்கு அந்த அம்மாவுக்கு பனிரெண்டு ஆடுகள் இருந்தது. பனிரெண்டு ஆடுகள், நூல் திரிக்கக்கூடிய ஒரு ராட்டை இருந்தது. அந்த பனிரெண்டு ஆடுகளையும் யாருடைய பொறுப்புலையும் விட்டுட்டு போகாம யார்கிட்டையும் கொடுத்துட்டு நான் போயிட்டு வரேன், ஆடுகளை பார்த்து கொள்ளுங்கள் என்றெல்லாம் சொல்லாம அல்லாஹ்வுடைய பொறுப்பிலேயே அந்த பன்னிரெண்டு ஆடுகளையும் விட்டுட்டு தன்னுடைய நூல் துதிக்கும் ராட்டை, அந்த ராட்டையையும் யார்ட்டையும் கொடுக்காம அல்லாஹ்வுடைய பொறுப்புல வீட்டிலேயே வச்சுட்டு அல்லாஹ் பார்த்துக்கணுமா இந்த உறுதியோடு அந்த அம்மா போயிட்டாங்க. போனாங்க, அல்லாஹ்வின் பாதையில ஜிஹாது செஞ்சாங்க, போர் செஞ்சாங்க. போரை முடிச்சுட்டு சில காலம் கழித்து அந்த அம்மா மீண்டும் தன்னுடைய வீட்டுக்கு வராங்க. வந்து பார்த்தா பனிரெண்டு ஆடுகள்ல பதினோரு ஆடு தான் இருக்கு, ஒரு ஆட்டை காணோம். இருந்த ஒரே ஒரு ராட்டை, நூல் பிரிக்கும் ராட்டை, அந்த ராட்டையும் காணாது. அந்த அம்மா உடனே அந்த அம்மா யாரு மேலையும் பழி போடலை. என்னுடைய ஒரு ஆடு காணா போச்சு, பக்கத்து வீட்டுக்காரங்க தான் திருடிக்கிட்டாங்க, இந்த ஊர்ல யாரோ ஒரு ஆளு ஆட்டை களவாண்டிக்கிட்டாங்க என்றெல்லாம் யாரு மேலையும் பழி சொல்லு சொல்லாம யார்கிட்டையும் போய் என் ஆட்டை பார்த்தியா, என் ஆட்டையை பார்த்தியா என்றெல்லாம் அந்த அம்மா கேட்காம மாறாக இந்த அம்மா என்ன செஞ்சாங்க தெரியுமா? தேடியும் போகலை, அந்த ஆட்டை தேடியும் போகலை, வீட்டிலே இருந்துட்டாங்க. வீட்டிலே இருந்த அந்த அம்மா இரவு தொழுகை தொழுதுட்டு, வளமையாக சொல்லக்கூடிய இரவு தொழுகைகளை அந்த அம்மா தொழுதுட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க அந்த அம்மாவை பற்றி. அந்த அம்மா அல்லாட்ட பேசினாங்க, அல்லாட்ட உரிமையோடு பேசினாங்களாம். அல்லாட்ட ரொம்ப தைரியமா உரிமையோடு அந்த அம்மா அல்லாட்ட பேசினாங்களாம். அந்த அம்மா துவா கேட்டாங்களாம். கேட்கும் பொழுது இப்படி கேட்டாங்களாம், யா ரப்பி, இறைவா, இன்னக்க நிச்சயமாக நீ கதில் அமிழ்த்த பொறுப்பேற்று இருக்கிறாய். யாருக்கு? லிமன் ஹரஜ ஃபீ சபீலிக்க, உன் பாதையில யாரு வெளியே போறாங்களோ அவங்களுக்கு நீ பொறுப்பேற்று இருக்கிறாய். என்ன பொறுப்பேற்று இருக்கிறாய்? அந்த தகப்பத அலைஹி, அவர்களுடைய உயிர்களையும் அவர்களுடைய பொருட்களையும் பாதுகாப்பதாக நீ பொறுப்பேற்று இருக்கிறாய். அதை நம்பித்தான் அடுத்த ஆள்கிட்ட ஆடுகளை எல்லாம் கொடுத்துட்டு போகாம, ஒரு ஆட்டையை விட்டுட்டு போகாம, அல்லாவின் பாதையில போனாதான் அல்லாஹ் பாதுகாப்பதாக சொல்லியிருக்கிறானே அப்படி சொன்ன மாதிரி பாதுகாப்பேன் என்று ஒன்றை நம்பித்தானே அந்த ஆடுகளையும் ராட்டையையும் வீட்டில் வச்சுட்டு போனேன். வந்து பார்க்கிறேன், பொய்னி கது பகத்து அன்சன் மின் கணமி, என்னுடைய ஆடுகள்ல ஒரு ஆடு காணாமல் போய்விட்டது. ஒசீசியத்தி, எனக்கு இருந்தது ஒரே ஒரு நூல் திரிக்கும் ஒரு ஆட்டை. அந்த காலத்துல நூல் திரிப்பாங்க. அந்த ஆட்டையில நூல் பிரிச்சு அந்த நூலை விட்டு தான் என் வாழ்க்கையை நான் கழிச்சு வந்தேன். அந்த ஆட்டையும் காணலை. அல்லாஹவே அன்சுதுக்க, நான் உன்னிடத்திலே சத்தியமிட்டு கேட்கிறேன், உன்னிடத்திலே நான் சத்தியமிட்டு கேட்கிறேன். அன்றி காணாமல் போன ஆட்டை தேடி நான் போக மாட்டேன், நீ தான் ஆட்டை கொண்டு வரணும். ஒரு சீசியத்தி, அந்த ராட்டையை தேடி நான் போக மாட்டேன், நீ தான் ராட்டையை கொண்டு வந்து இங்கே சேர்க்கணும் என்று அந்த அம்மா அல்லாட்டு உரிமையா பேசுறாங்க. நீ சொன்ன மாதிரி உன் பாதையில நான் போனல்ல, நீ சொன்ன வேலையை நான் செஞ்சிட்டேன், ஆனா நீ சொன்ன மாதிரி நடக்கல. அல்லாட்டு எப்படி பேசுறாங்க பாரு. அப்ப அந்த அம்மாவுக்கு அல்லாஹ் எந்த அளவுக்கு ஃப்ரெண்டா இருந்திருந்தா, அந்த அம்மா அந்த அல்லாட்ட எந்த அளவுக்கு உறவாக இருந்திருந்தா இப்படி உரிமையாக பேசியிருப்பாங்க. நாம யோசிக்கணும். நாமெல்லாம் ஒரு செருப்பு காணா போயிட்டா செருப்பு தேடி அங்கே ஓடுவோம், இங்கே ஓடுவோம், அவர் எடுத்தாரா இவர் எடுத்தாரா, இருக்கிற ஆள்கிட்டையெல்லாம் விசாரிப்போம். ஒரு நூறுரூவா இரநூறுவா செருப்புக்கு ஒரு நாலு பேர் நம்ம தப்பாக பேசிடுவோம், நாலு பேர் சந்தேகப்பட்டுருவோம். செருப்பு காணா போச்சு யாரா ஒரு ஆள் வலையாசலுக்கு திரும்ப வந்து ரெண்டரை காத்து தொழுதோ அது தொழாமையோ அல்லாமே செருப்பு காணா போச்சு, நீ செருப்பை கிடைக்கச்சு, யாராவது துவா கேட்ட வரலாறு உண்டா? அந்த அம்மாவை பாருங்க, இப்படி துவா கேட்டுட்டு ராத்திரி தொழுதுட்டு படுத்துட்டாங்க, கொஞ்சம் கூட கவலை இல்லை, அல்லாஹ் பார்த்துக்கிடுவான்னு படுத்துட்டாங்க. சுப்ஹானல்லாஹ். இந்த ஈமானை அல்லாஹ் நமக்கு பரிசாக தருவானாக.
ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அந்த அம்மா காலையில எழுந்திருச்சான், சாஜ்ய சொல்லிருச்சா எழுந்திருச்சான். சாஜத்லாம் தொழுதுட்டு சுபு தொழுதுட்டு அந்த அம்மா வெளியே வந்து பார்த்தா சுப்ஹானல்லாஹ், இப்போ அசுபஹத அன்சுஹா ஒரு மிஸ்லுஹா, மறுநாள் காலையிலே அந்த அம்மா காணாமல் போன தன் ஆட்டை பெற்றுக்கொண்டார். ஆட்டை மட்டுமல்ல, அந்த ஆட்டோடு இன்னொரு ஆட்டையும் சேர்த்து பெற்றுக்கொண்டார். மறுநாள் காலையில வந்து பார்த்தா ஆடு வாசல்ல கிடக்குது, ஒரு ஆடு இல்லை. இந்த அம்மாவுடைய ஈமானையும் உறுதியோடு கேட்ட துவாவையும் பாராட்டி காணாமல் போன ஆட்டை கொடுத்தது அல்லாஹ் தாலா பரிசாக இன்னொரு ஆட்டையும் கொடுத்தது. வாசல்ல வந்து ஆடு கிடக்கு. சரி, ஆடாவது ஓடி வந்திருக்கலாம். சுப்ஹானல்லாஹ். ஒரு சிஎஸ் ஒரு சிஎஸ்சியத்துகா மிஸ்லுஹா, கால் கிடையாது ராட்டைக்கு, ராட்டைக்கு கால் உண்டா? ராட்டைக்கு கால் கிடையாது. சுப்ஹானல்லாஹ். நூல் தெரிக்கும் ராட்டையும் வாசல்ல இருந்துச்சு. அது போன்ற இன்னொரு ராட்டையையும் அல்லாஹ் தாலா சேர்த்து. அப்ப அந்த அம்மாவுடைய உறுதியை நாம பார்க்கணும். இது போன்ற மன உறுதி நமக்கு வேணும். செல்லநாளி செல்லம் இந்த சம்பவத்தை சொல்லிட்டு அந்த ஆள்கிட்ட ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, நான் சொல்றதை நம்புறியா அல்லது நீயே அந்த வீட்டில் போய் இந்த செய்தியை கேட்டுக்கொள்றாயா கேட்டுக்கொள்கிறாயா என்று கேட்ட பொழுது அவர் சொன்னார், பல் உசுத்தி போக்க, நாயகமே உங்களை நான் உண்மைப்படுத்துகிறேன் என்று அவர் சொன்னார். எந்த பிரார்த்தனை செய்தாலும் மன உறுதியோடு நாம பிரார்த்தனை செய்யணும். மன உறுதி குலையக்கூடாது. சில சமயத்துல நம்ம கேட்டது கிடைக்காம லேட்டாகலாம். நம்ம கேட்டது கிடைக்காம ஒரு மாசம் ஆகலாம், ரெண்டு மாசம் ஆகலாம், ஒரு வருஷம் கூட ஆகலாம். நம்ம கேட்டது கிடைக்காம சில வருஷங்கள் கூட ஆகலாம். மன தடையக்கூடாது, மன ஓஞ்சி போகக்கூடாது. இவ்வளோ நாளாக கேட்டுட்டோமே அல்லா தரலையே, இனிமே எங்க தரப்போறான்னு சொல்லி நினைச்சு கேட்காம விட்டுறக்கூடாது. அல்லா ஏன் தராம இருந்திருப்பான் அப்படின்னு கேட்டா, நீ ஏதாச்சும் பாவம் செஞ்சிருப்ப, அந்த பாவத்தை விடாமையே இருந்திருப்ப, அல்லது அந்த பாவத்துக்கு மன்னிப்பு தேடாம இருந்திருப்ப, யாருக்காவது அநியாயம் பண்ணியிருப்ப, உன்னை உன்னால அநியாயம் செய்யப்பட்டவன் உன்னை திட்டிக்கிட்டே இருப்பான், அவன்கிட்ட போய் மன்னிப்பு தேடாம இருந்திருப்ப, அவன் திட்டின திட்டு உனக்கு இது கிடைக்க விடாம தடுத்திருக்கும். இப்படி ஒரு காரணம் இருந்திருக்கலாம். அல்லது நீ கேட்டது உடனே கிடைச்சா உனக்கு நல்லது இல்லை, லேட்டா கிடைச்சாதான் நல்லது, அதுக்காண்டி எல்லாம் லேட்டாக்கிறது. இந்த விஷயத்தை எல்லாம் புரியாம நீ மன உறுதியை இழந்துட்டு இனிமே எங்க அல்லாஹ் தர போறான்னு சொல்லி நீ நினைச்சிட்டா, தரமாட்டேன்னு நினைச்சவனுக்கு அல்லாஹ் எப்படி கொடுப்பாங்க? அவன் எங்க தரப்போறான்னு நினைச்சு அல்லாஹ் கொடுக்க மாட்டான். ஆக எப்பொழுது எந்த துவாவை கேட்டாலும் இரண்டு விஷயம் இருக்க வேண்டும். மன உறுதியோடு கேட்க வேண்டும், மன ஓர்மையோடு கேட்க வேண்டும். அல்லாஹு தாலா சஹாபாக்களை போல மகான்களை போல எந்த துவாவை நாம் செய்தாலும் மன ஓர்மையோடு மன உறுதியோடு ஈமானோடு துவா செய்வதற்கு அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்வானாக. நம்முடைய துவாக்களை அல்லாஹு தாலா கபூல் செய்வானாக.
ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.